சமீபத்தில் suchitra அவங்க ஆண்ட்ரியா அவங்கள பற்றி பல உண்மைகளை உடைச்சு ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே suchitra அவங்க பிரபலங்கள் நிறைய பேரை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ரொம்பவே அதிர்ச்சியான கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஆண்ட்ரியா அவங்களையும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஆண்ட்ரியா அவங்க பக்கம் இப்ப தன்னுடைய பேச்சை திருப்பி இருக்க suchitra அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேடையில பாடும் கலாச்சாரத்தையே ஆண்ட்ரியா அவங்க கெடுத்துட்டாங்க. அவங்க பாடுறப்ப கேமரா முன்னாடி வந்து ஆடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அவங்கள மாதிரி இருக்கிறவங்க மேடையில பாடுறதுனாலதான் என்ன மாதிரி இருக்கிறவங்க, அதாவது ரொம்ப கூச்சமா இருக்கிறவங்க மேடையில் பாடுவதற்கு வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அவங்கள மாதிரி எல்லாம் மேடையில நம்மளால பாட முடியாது. அவங்க பாடுறது மட்டும் இல்ல, மேடையில பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாடுறதை கேட்கவா எல்லாரும் போறாங்க? அது இல்லவே இல்ல, அவங்கள பார்க்க தான் எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேடையில பாடணும் அப்படின்னா வேணுமனே அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு உருவாக்கிட்டாங்க. அப்படி உருவாக்கி வைத்திருக்கும் போது நாங்கெல்லாம் எப்படிங்க பாட்டு பாட முடியும்? இப்பெல்லாம் மக்களும் அதை தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேடையில் பாடும் பாடகிகளோட ஆடைகள் ரொம்ப மோசமா இருக்கு. முக்கியமா ஆண்ட்ரியா அவங்க பாடும்போது எல்லோரும் என்ன பாருங்க அப்படின்னு சொல்றது போலவே பாடுறாங்க. அந்த பளபளப்பு போலித்தன்மையை மக்களும் விரும்புறாங்க. அந்த ட்ரெண்ட் தான் இப்ப இருக்கு அப்படின்னு suchitra அவங்க இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் நிறைய கருத்துக்களையும் பதிவிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளாவே suchitra அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல நிறைய நடிகர் நடிகைகளை பத்தி அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. சமீபத்துல கூட vijay அவரை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. vijay அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவரோட குடும்பத்தோட இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப நல்லது. அதாவது அவரோட அப்பாவோட பேச்சை கேட்டா கண்டிப்பா அவர்னால அரசியல்ல ஜெயிக்க முடியும். அவர் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடிவெடுக்கணும். குடும்பத்தோட சொல்ல கேட்டாருன்னா கண்டிப்பா அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம trisha அவங்கள பத்தி ஏகப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் அவங்க பேசினது கேட்ட trisha அவங்களும் யாரும் வந்துட்டு இப்படி எல்லாம் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. அதே போலதான் dhanush அவரை பத்தியும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. dhanush அவரும் ஒரு முறை மேடையில வந்து எல்லா விஷயத்துக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி அவரை பத்தி பரவுன வதந்தி எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சாரு. இதே போல இவங்க யாரெல்லாம் பற்றி என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆண்ட்ரியா அவங்கள பத்தி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுக்கு ஆண்ட்ரியா அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சமீபத்துல நடந்த குக்கு வித் கோமாளி பிரச்சனைக்கு கூட suchitra அவங்க மணிமேகலை பக்கம் நான் வந்து சப்போர்ட்டா நிப்பேன், மணிமேகலை இவ்வளோ தைரியமா பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மணிமேகலை அவங்களுக்கு ஆதரவா அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.